டே டே நீ என்ன எதனடா சொன்ன, நீ என்ன எதனடா சொன்ன, உண்மையை சொல்கிற உண்மையை சொல்கிற அப்படின்னு இன்னைக்கு வந்துட்டு RCB வந்துட்டு காட்டுப்பேத்தி பார்த்துக்கிருக்காங்க CSK. ஏய் கும்மு கும்முன்னு கும்மிருவேன் யாரையோ அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு RCB கோவப்பட்டுருக்காங்க. Boys girls my இப்படி sky from Bala. 4 captains infinitive aura. இதெல்லாம் இப்போ யாராவது கேட்டாங்களா சார் உங்களை? ஏன் சார் ஏற்கனவே 2 பிரான்ச்சைசி ஃபேன்ஸும் அடிச்சுக்கிறாங்க, தல தளபதி ரசிகர்களே ஒன்றா சேர்ந்தாலும் சேர்ந்துருவாங்க போல இருக்குது, நீங்கள் விட மாட்டீங்க போல இருக்கே சார், ஏன் சார் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு CSK பற்றிலாம் கேள்வி கேட்குறாங்க. RCB ஃபேன்ஸ்லாம் டேய் நான் உன்னைய மன்னிக்க மாட்டேன்டா, நீ என்னடா என்னடா என் புது கேப்டன் உள்ள வந்த உடனே நீ என்னைய கலாய்க்கிறியா, நீ கலாய்க்கிறியா கலாய்க்கிறியா? ஆமாடா கலாய்க்கிறேன், அதை எதுக்கு நீ தந்தரவு கேட்குற? ஓ அப்ப நீ அதை ஒத்துக்கிற ஒத்துக்கிற ஒத்துக்கிற. ஐயோ என்னடா எல்லாத்தையும் 10 தடவை சொல்லிட்டு இருக்கிறான், புரியல எனக்கு. ஓ 10 சீசன் 15 சீசன் முடிஞ்சு போச்சு, எல்லாத்தையும் 10 15 தடவை சொன்னா கேப்டனை புதுசாக மாத்தினால கப்படிச்சிடலாம்னு யோசிக்கிறியா, நீ அடிக்க மாட்டடா அப்படின்னு CSK வும் RCB மாற்றி மாற்றி பங்கமாக கலாய்க்கணும். ஆமாம் மாப்பிள்ள, நீ ஒரு 2 வருஷம் நடுவில் காணாம போயிருந்தியே, ஓ பேன் பண்ணிட்டாங்களா, I'm sorry அப்படின்னு RCB ரசிகர்களும் மாற்றி மாற்றி இன்னைக்கு வேர்டு வாரு போய்க்கிருக்கு. நேற்றுலேருந்து என்ன நடந்துச்சு அப்படின்றத பார்க்குறோம் ரைட்டா. ஸோ இப்போ நம்முடைய புது கேப்டன் Rajat Patidar அவர்கள் உள்ளே வந்திருக்கார். ரைட், நல்ல விஷயம், ஒரு யங் கேப்டன் உள்ளே வந்துட்டார், புது மாற்றங்கள் ஏற்படலாம், என்ன வேணால் நடக்கலாம் அப்படின்னு ஒரு கான்ஃபிடன்ஸ் நமக்கு வந்திருக்குது இப்போ RCB யை பார்க்கும்போது. ஆனால் இப்போ CSK உடைய போஸ்ட் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, இந்த விஷயம் நடந்த உடனே 4 கேப்டன்ஸ் இன்ஃபினிட்டி ஆரா, அதாவது 4 கேப்டன்கள் ஒரே ஃப்ரேம்ல இருக்கிறாங்க பாருங்க. பிளேயிங் லெவலில் 11 பேர், அதில் 4 பேர் கேப்டன்சி மெட்டீரியல் நம்ம கிட்ட மட்டும்தான். ஐயோ நம்ம CSK நினைச்சேன் அப்படிங்கிற மாதிரி இவங்க வந்து ரொம்ப பெருமையாக ஒரு போஸ்ட் போட்டுருக்காங்க. ஏன் சார் இதை உங்களுக்கு போடுறதுக்கு இத்தனை நாளில் இன்னைக்கு தான் டைம் கிடைச்சதா? நாங்கள் ஒரு புது கேப்டனை ஓப்பன் பண்ணி நாங்கள் அதை வந்து என்ஜாய் பண்ணிட்டு இருக்கிற அந்த நேரத்தில் தான் நீங்கள் அதை சுற்றி முற்றி போடணுமா? ஏன் அதை நீங்கள் ஒரு 4 நாளுக்கு முன்னாடியோ 10 நாளுக்கு பின்னாடியோ போடக்கூடாதா அப்படின்னு பல பேர் கேள்வி கேட்குறாங்க. என் மாப்பிள்ளை தெரியாத மாப்பிள்ளை எனக்கு, ஓ உங்களுக்கு கேப்டன் இப்போ அனௌன்ஸ், ஐயோ எனக்கு தெரியாது மாப்பிள்ள, சாரி மாப்பிள்ள, நான் வேற ஏதோ பொதுவாக என் சோசியல் மீடியா மேனேஜிங் டீம் இருக்காங்க, அந்த பசங்க சும்மா எதையோ எடுத்து போட்டு விட்றாங்க, இப்போ உங்களுக்கு கேப்டன் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்களா எனக்கு தெரியாது மாப்பிள்ள, ஒரு நிமிஷம் ஃபோன் போடுறேன், ஏய் இந்தா கேப்டன் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்களா RCB க்கு, இந்த டைமில் ஏன்டா அவன் இந்த மாதிரி போஸ்ட்லாம் போட்டு இந்த மாதிரிலாம் போட்டு அவங்க காயப்படுத்தக்கூடாதுன்னு சொல்லியிருக்கனா இல்லையாடா உங்களுக்கு அப்படின்னு கேட்டு இருக்கும்போது ஸ்பீக்கரில் தெரியாமல் போட்டு கேட்டாப்புல அவர். அவன் எங்கேருந்து, நீங்கள் தானே சொன்னீங்க இந்த போஸ்ட், ஏய் அப்புறம் பேசுகிற டவர் கேட்கல, சொல்லுங்க தம்பி நீங்கள் என்ன கேட்டீங்க, ஏய் நீ அப்போ பிளான் பண்ணி தான்டா என்னைய கலாய்ச்சிருக்க அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி நம்ம எப்படி வேணால் அந்த நரேட்டிவ் எடுத்துகிட்டு போகலாங்க. பட் 2 ஃப்ரான்ச்சைசி இதை நீங்கள் வந்துட்டு உண்மையாகவே அவங்க தெரிஞ்சு பண்ணாங்களோ தெரியாமல் பண்ணாங்களோ இதை நீங்கள் ஜாலியாக எடுத்துக்கணும்னு நினச்சா ஜாலியாக எடுத்துக்கலாம். நான் சொன்ன மாதிரி இப்போ இப்படி எப்படி வேணால் அதை நீங்கள் கணக்கு பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் சீரியஸாக எடுத்து சண்டை போடணும்னாலும் அது உங்களுடைய இஷ்டம். பட் 2 ஃப்ரான்ச்சைசி ஒரு சின்ன லைட்டாக அப்படியே சுரண்டி பார்க்குறாங்க அப்படின்னு கூட நீங்கள் இதை லைட்டாக எடுத்துக்கலாம். இல்லையா ஏய் நீ வாடா நீ வாடா டேய் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அது எப்படி இப்படி தான் எடுக்கணும் அப்படி தான் இருக்கணும் கிடையாது. ரெண்டுமே சரியான அணுகுமுறை, ரெண்டுமே தவறான அணுகுமுறைன்னு நான் எதையுமே நான் சொல்ல மாட்டேன், என்னுடைய கருத்து கிடையாது. அதனால் நீங்கள் யாரும் எதையும் நீ வந்து திட்ட வேணாம் கமெண்ட் செக்ஷனில். ஆண்டா நீ RCB யை நான் வந்து தப்பாக பேசும்போதெல்லாம் நீ கேட்க மாட்டேன், இன்னைக்கு நீ வந்து ஜூம் வந்துட்டியா நீ அப்படி நீங்கள் யாரும் எதையும் நீ கேட்க வேண்டாம். அதனால் வந்து நானும் உங்களில் ஒருவன் நானும் RCB க்கு சப்போர்ட் பண்ண போகிறேன் இந்த வருஷம் ஃபுல்லாக. ஏய் ரூட்டிங் ஃபார் RCB. எத்தனை வருஷம் பண்ணேன் தெரியுமா நான் கப் அடிக்கணும்னு சொல்லி. அவங்க தான் அடிக்கலை. நான்லாம் வந்துட்டு இந்த வருஷம் RCB தான் மாப்பிள அப்படின்னா ஒரு வருஷம் சொன்னேன். அது எந்த வருஷம் மறந்து போச்சு, 23 24 எப்பயோ சொன்னேன் நான். அதனால் வந்து நான் ரொம்ப குப்பாய் ரைட்டாக. virat kohli ஃபேன்ஸ்லாம் என்னை வரிசையாக அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிட்டாங்க நடுவில் கொஞ்சம். I love you guys அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். இன்னும் சூப்பரான வீடியோ நான் உங்களுக்கு பார்க்குறேன். அது வர்ற உங்களோட வந்து விடைபெறுவது உங்கள் பாலா. Okay bye.